செய்யும் தொழில் உன் தொழிலேகான் சீர்பெற்றிட நீ அருள் செய்வாய். வையம் தனையும் வெளியினையும் வானத்தையும் முன் படைத்தவனே. ஐயா நான்முகப் பிரம்மா ஆனை முகனே வாணிதனை கையால் அணைத்துக் காப்பவனே கமலாசனத்துக் கற்பகமே. சீர்கொண்ட காவிரி சூழ் தென்னரங்கத்து எம்பிரான் பார்கொண்ட தாளை பரவி திருச்சி திருவரங்கம் இராசவேலர் செண்பகத் தமிழ் அரங்கின் வாயிலாக மற்றும் ஒரு நே காணொளி கூட்டத்தில் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ந்து நாம் நவரச ராமாயணம் என்ற தலைப்பிலே கம்பராமாயணத்தில் ஒன் உள்ள ஒன்பான் சுவைகளை அனுபவித்து வருகின்றோம். அந்த நவரசங்களிலே இதுவரை நாம் நான்கு ரசங்களை பார்த்திருக்கின்றோம். ஐந்தாவதாக அச்சம் என்கின்ற சுவையை குறித்து இன்றைய பொழிவிலே நாம் அனுபவிக்க இருக்கின்றோம். அச்சம் என்பது பெரும்பாலும் எல்லா உயிரினங்களுக்கும் மனிதர்களுக்கும் பொதுவான ஒரு உணர்வாக இருக்கின்றது. எதை கண்டு நாம் அச்சப்படுகின்றோம்? பெரும்பாலும் நம் உயிருக்கு ஆபத்து ஏற்படுகின்ற நேரங்களிலே நாம் அஞ்சுவது என்பது இயல்பான ஒன்று. எந்த ஒரு உயிரினமும் தன்னுடைய உயிருக்கு ஆபத்து நேரும் பொழுது அஞ்சி நடுங்குவது என்ற இந்த இயல்பான இந்த அச்சம் என்கின்ற உணர்வை கம்பர் தன்னுடைய காப்பியத்திலே பல இடங்களிலே கையாண்டிருக்கின்றார். நமக்கு இருக்கின்ற இந்த அரை மணி நேர அவகாசத்திலே சில இடங்களிலே அச்சம் எப்படி கம்பனிலே மேலோங்குகின்றது என்பதை நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக சுக்ரீவன். சுக்ரீவன் தன்னுடைய அண்ணனான வாலிக்கு அஞ்சி மலையிலே ஒளிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அந்த மலைக்கு சபரியின் வழிகாட்டுதலோடு ராமனும் லக்ஷ்மணனும் வருகின்றார்கள். இப்படி ராமனும் லக்ஷ்மணனும் வருவதை பார்த்த அந்த வானரமான சுக்ரீவன் சுக்ரீவன் தன்னுடைய அண்ணன் தன்னை கொல்வதற்கு வீரர்களை அனுப்பியிருக்கின்றான் என்று அது கம்பர் அழகாக சொல்லுவார். அந்த ஒரு குரங்கு எப்படி அலமலந்து அங்கும் இங்கும் ஓடுமோ அதுபோல இந்த சுக்ரீவன் என்கின்ற குரங்கு அந்த இரண்டு மனிதர்களை கண்டு அஞ்சி ஐயோ அம்மா என்று கத்தி கதறி அனுமனை கூப்பிட்டது. மற்றுமுள்ள வானர சேனைகளுக்கெல்லாம் சொல்லி என் என் உயிருக்கு ஆபத்து வந்துவிட்டது, வாலி அனுப்பி இரண்டு பேர் வந்திருக்கின்றார்கள் என்று சொல்லி ஒரு மலையின் குகைக்குள்ளே சென்று ஒளிந்து கொண்டு அனுமனை அனுமனை அனுப்புகின்றான். அனுமனே, வந்தவர்கள் யார் என்று தெரிந்து கொண்டு வா, ஆஜானுபாகவான தோற்றத்தில் இரண்டு இரண்டு பேர் வந்திருக்கின்றார்கள், அவர்களை பார்த்தாலே பயமாக இருக்கின்றது, எனவே நீ சென்று அவர்கள் யார் என்று அறிந்து கொண்டு அவர்களை சமாளித்து விட்டு வா என்று சொல்லி சுக்ரீவன் ராமலட்சுமணர்களை பார்த்து அச்சப்படுவதாக அந்த காட்சியை கம்பர் மிக அழகாக அமைத்திருப்பார். இப்படி அச்சத்திலே உளறிக் கொண்டிருந்த அலமலந்து கொண்டிருந்த சுக்ரீவனை அனுமன் ஆற்றுப்படுத்துகின்றான். கம்பர் ரொம்ப அழகாக சொல்வார். எப்படி தேவர்களுக்கு பாற்கடலை கடைந்த போது விஷம் என்கின்ற அந்த அந்த ஆலகால நஞ்சு வந்து அவர்களுக்கு அச்சமூட்டியதோ, அப்படி அச்சமூட்டிய போது அவர்களை காப்பாற்றுவதற்காக சிவபெருமான் எப்படி அந்த ஆலகால விஷத்தை உண்டு அவர்களை காப்பாற்றினாரோ, அதுபோல நஞ்சு வந்தபோது தேவர்களை காப்பாற்றிய சிவபெருமானை போல இந்த ராமலட்சுமணர்கள் என்கின்ற அமிர்தம் வந்து வந்தபோது அவர்களை பார்த்து அஞ்சிய சுக்ரீவனை அனுமன் ஆற்றுப்படுத்துகின்றான். அதை கம்பர் ரொம்ப அழகாக சொல்வார். அவ்விடத்தவர் மருகி அஞ்சி நெஞ்சழி அமைதி தெவ்விடத்தனைய தேவர்தான் வெறுவல் என்று சொல்வார். அந்த விடம் வந்து தேவர்களை அச்சுறுத்திய பொழுது அவ்விடத்து அவர் மருகி அஞ்சி நெஞ்சு அழி அமைதி தாழ்சடை கடவுள் என என்று கம்பர் சொல்வார். தவ்விடத் தனி அருளும் தாழ்சடை கடவுள் என அஞ்சல் என்று இனிது இருமின் என்று அனுமன் ஆற்றுப்படுத்துகின்றான். அஞ்சாமல் தைரியமாக இருங்கள் என்று அனுமன் சுக்ரீவனை ஆற்றுப்படுத்திவிட்டு ராமலட்சுமணரை காண்பதற்காக செல்கின்றான். அந்த காட்சியை ரொம்ப அழகாக கம்பர் சொல்லியிருப்பார். அஞ்சனை மைந்தனான அனுமன் அஞ்ச வேண்டாம் என்று சுக்ரீவனை சொல்லி அஞ்சனம் என்கின்ற மையினை ஒத்த கரிய நிறம் கொண்ட ராமனை காண்பதற்கு செல்றான் என்று கம்பர் ரொம்ப அழகாக சொல்வார். அஞ்சல் என்றினிதிருமின் அஞ்சனைக்கொரு சிறுவன், அஞ்சனைக்கொரு சிறுவன் அஞ்சல் என்றினிதிருமின் மஞ்சனை குறுகி ஒரு மானவ படிவமோடு. அஞ்சனைக்கு ஒரு சிறுவன் அஞ்சல் என்று இனிது இருமின் அஞ்சனக்கிரியனைய மஞ்சனை குறுகி ஒரு மானவ படிவமோடு செல்கின்றான். இந்த ராமலக்ஷ்மணர் என்கின்ற மையை ஒத்த நிறம் கொண்ட இந்த இரண்டு மலைகளை மானவ வடிவம் தாங்கி சென்று வரவேற்கின்றான் அனுமன். அஞ்சனைக்கொரு சிறுவன் அஞ்சல் என்று இனிது இருமின் அஞ்சனக்கிரி அணைய மஞ்சனை குறுகி ஒரு மானவ படிவமோடு என்று கம்பர் மிக அழகாக அந்த கவிதை நயத்தை அமைத்திருப்பார். இப்படி அவரை அணுகிச் செல்லும் பொழுது இந்த ராமலக்ஷ்மணர்களை சுற்றி இருக்கின்ற அந்த ஒரு நேர்மறையான அதிர்வுகளை அனுமன் உற்று நோக்குகின்றான். இந்த பாசிட்டிவ் ஆரா என்று ஆங்கிலத்தை சொல்வார்கள் அல்லவா, நல்லவர்களை சுற்றி இருக்கின்ற அந்த நேர்மறையான அந்த அலைகளை அங்கே அனுமன் உணர்கின்றான். இதுதான் குறிப்பினால் உணர்கின்ற ஆற்றல். இவர்களை பார்த்தால் கூலிக்கு வேலை செய்யும் கொலைகாரர்களைப் போல் தெரியவில்லையே, இவர்களை பார்த்து ஏன் சுக்ரீவன் அச்சப்படுகின்றான், இவர்களை சுற்றி ஒரு கருணையின் அந்த அதிர்வுகள் தெரிகின்றதே, கருணை அலை முகத்திலே அன்பு வழிகின்றதே, கருணை வழிகின்றது. இந்த அனும ராமலட்சுமணர்களை சுற்றி இந்த விலங்குகள் பறவைகள் எல்லாம் வந்து ஆசையோடு இவர்களை அணுகிச் செல்கின்றது ராமலட்சுமணர்களை. இப்படி அன்பே உருவான இரண்டு பேர் அவர்களை சுற்றி நடக்கின்ற இயற்கை மாற்றங்களை எல்லாம் கூர்ந்து நோக்குகின்ற அனுமன், இவர்கள் அஞ்சத்தக்கவர்கள் அல்ல, இவர்கள் கோபம் என்கின்ற சினம் என்கின்ற பொருள் தெரியாதவர்கள், கருணை கடலை போன்றவர்கள், இதமாக உயிர்களுக்கு இதமாக நடந்து கொள்வது என்கின்ற வழியை அல்லாமல் வேறு வழி தெரியாதவர்கள். ஆனால் இவர்களை பார்த்து நான்கு பேர் அஞ்சுவதாக அனுமன் வாயிலாக கம்பர் சொல்கின்றார். கருணையே வடிவான இந்த ராமலக்ஷ்மணர்களைக் கண்டு நான்கு பேர் அஞ்சுகின்றார்கள். இப்படி கோபம் என்கின்ற பொருளே தெரியாதவர்கள், கருணை கடலாக விளங்குபவர்கள், இதம் என்கின்ற பொருள் அல்ல, இதமாக நடந்து கொள்வது என்கின்ற ஒன்றை தவிர வேறொன்றை அறியாதவர்கள், இப்படி இருப்பவர்களை பார்த்து அஞ்சு அஞ்சுகின்ற நான்கு பேர் யார் என்று கம்பர் சொல்கின்றார் அனுமனின் உள்ள கருத்தின் வாயிலாக. இந்த பாடல் ரொம்ப அழகாக கம்பர் எழுதியிருப்பார். கதம் எனும் பொருண்மையிலர் கருணையின் கடலனையர் இதம் எனும் பொருள் அல்லதோர் இயல்புணர்ந்திலர் இவர்கள். கதம் எனும் பொருண்மையலர், கோபம் என்கின்ற பொருள் தெரியாதவர்கள், கருணையின் கடல் அணையர், இதம் எனும் பொருள் அல்லது ஓர் இயல்பு உணர்ந்திலர் இவர்கள்.
இவர்களை பார்த்து அஞ்சுகின்ற நான்கு பேர் யார் என்றால், சதமன் அஞ்சுரு நிலையர், தருமன் அஞ்சுரு சரிதர், மதனன் அஞ்சுரு வடிவர், மரளி அஞ்சுரு விரலர். இவர்களுடைய தோற்றப்பொலிவை கண்டு இந்திரன் அஞ்சுகின்றான். தேவலோகத்திய அரசனான தேவேந்திரன் இவர்கள் தோற்றப்பொலிவை கண்டு அஞ்சுகின்றான். தர்ம தேவதை ராமலட்சுமணர்கள் கடைபிடிக்கின்ற ஒழுக்கத்தை, அறத்தை பார்த்து தர்ம தேவதை அஞ்சுகின்றது என்று கம்பர் சொன்னார். மூன்றாவதாக இவர்களுடைய வடிவு அழக அழகை கண்டு மன்மதன் அஞ்சுகின்றான். நான்காவதாக இவர்களுடைய ஆற்றலை கண்டு காலனான யமன் அஞ்சுகின்றான் என்று கம்பர் சொல்வார். கதம் எனும் பொருண்மையிலர் கருணையின் கடல் அணையர் இதம் எனும் பொருள் அலதோர் இயல்புணர்ந்திலர் இவர்கள் சதமன் அஞ்சுரு நிலையர் தருமன் அஞ்சுரு சரிதர் மதனன் அஞ்சுரு வடிவர் மரளி அஞ்சுரும் விரலர் என்று கம்பர் அழகாக ராமலட்சுமணரை கண்டு அச்சப்படுகின்ற நான்கு பேர் யார் என்று அழகாக சொல்கின்றார். இப்படி அச்சம் என்கின்ற உணர்வு எப்படி மேலோங்கி இருக்கின்ற சுக்ரீவனுக்கு ராமலட்சுமணர்களைக் கண்டு இந்த தேவர்களுக்கு எப்படி அச்சம் ஏற்படுகின்றது என்பதையெல்லாம் கம்பர் மிக அழகாக காட்சிப்படுத்துகின்றார். இப்படி சுக்ரீவன் கண்டு அஞ்சிய இந்த ராமலட்சுமணர்களின் உண்மையான அந்த குறிப்பினால் உணரும் ஆற்றலினால் அவர்களுடைய உண்மையான குணத்தை அறிந்து கொண்டான் அனுமன் என்று கம்பர் பதிவு செய்கின்றார். இந்த குறிப்பினால் உணரும் ஆற்றல் என்பது மிக அரிதாக சிலருக்கு மட்டுமே வாய்க்கின்ற ஒரு ஆற்றல். அதனால்தான் சுக்ரீவன் அனுமனை கூடவே வைத்திருக்கின்றான். இது போன்ற முக்கியமான பணிகளுக்கெல்லாம் அனுமனை பயன்படுத்திக் கொள்கின்றான். அனுமனும் தன்னுடைய குறிப்பு உணரும் ஆற்றலால் பல இடங்களிலே இதை கம்பர் நமக்கு எடுத்து உரைக்கின்றார். இதை பற்றி அருணகிரிநாதர் தன்னுடைய கதிர்காமம் என்கின்ற தலத்திலே இருக்கின்ற இலங்கையிலே கதிர்காமம் என்கின்ற ஒரு ஊர், அந்த கதிர்காமத்திலே மாணிக்க கங்கை என்கின்ற ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த மாணிக்க கங்கையின் கரையிலே கோயில் கொண்டுள்ள கதிர்காமம் முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் திருப்புகழை பாடுகின்றார். இந்த திருப்புகழிலே நாம் எல்லோரும் அறிந்த செய்தி, அனுமன் இங்கே இலங்கைக்கு ராமலட்சுமணர்களுக்காக தூது சென்று அங்கே சீதையை சந்தித்து மோதிரத்தை கொடுத்து அரண்மனைக்கு சென்று ராவணனை சந்தித்து பின்பு இலங்கையை எரித்து திரும்பவும் ராமனிடம் வந்த செய்தி நாம் எல்லோரும் அறிந்ததே. ஆனால் அருணகிரியார் நமக்கு யாருக்குமே தெரியாத ஒரு அழகான ஒரு செய்தியை பதிவு செய்கின்றார். இலங்கைக்கு தூது சென்கின் தூது சென்ற அனுமார் சீதாதேவியை சந்தித்து மோதிரத்தை கொடுத்து விட்டு இலங்கையை எரித்து விட்டு திரும்பி வருவதற்கு முன்பாக கதிர்காமத்திலே இருக்கின்ற முருகப்பெருமானை தரிசித்து முருகனின் அருளை பெற்று அங்கு இருக்கின்ற மாணிக்க கங்கையிலே நீராடிய பின்தான் ராமனிடம் திரும்பி வந்தான் என்கின்ற கருத்தை அருணகிரியார் மிக அழகாக பதிவு செய்கின்றார். இப்படி அனுமனை குறித்து இந்த திருப்புகழிலே அருணகிரியார் சொல்லும் போது, சுக்ரீவன் வானர வீரர்களை திசைகளிலெல்லாம் அனுப்பும் போது வடக்கிலே சில பேர், கிழக்கிலே சில பேர், மேற்கிலே சில பேர் என்று சொல்லி தெற்கிலே சீதை இருப்பதற்கான அறிகுறி இருப்பதால் தெற்கு பக்கம் தூது செல்வதற்கு அனுமன் தான் சரியானவன் என்கின்ற முடிவுக்கு வருகின்றான். ஏனென்றால் அனுமன் குறிப்பினால் உணரும் ஆற்றலை கொண்டவன். எனவே சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கின்ற தெற்கு பக்கத்திலே இருக்கின்ற இலங்கைக்கு தூதாக அனுமனைத்தான் அனுப்ப வேண்டும் என்று சுக்ரீவன் முடிவு செய்ததாக அருணகிரியார் பதிவு செய்கின்றார். அதை திருப்புகழிலே சொல்லும்போது அழகாக சொல்கின்றார். குடக்குச் சில தூதர் தேடுக, வடக்குச் சில தூதர் நாடுக, குணக்குச் சில தூதர் தேடுக எனமேவி குறிப்பில் குறி காணும் மாருதி இனி தெற்கு ஒரு தூது போவது குறிப்பில் குறி போன போதிலும் வரலாமோ அடிக்குத்திரகாரராகிய அரக்கற்கிளையாத தீரனும் அலைக்கப்புறமேவி மாதுரு வனமே சென்று அருட்பொத்திருவாழி மோதிரம் அளித்துற்றவர் மேல் மனோகரம் அளித்துக் கதிர்காமமேவிய பெருமானே அருட்பொற்றிருவாழி மோதிரம் அளித்துற்றவர் மேல் மனோகரம் அளித்து கதிர்காமமேவிய பெருமானே என்று அருணகிரியார் கதிர்காமத்தில் இருக்கின்ற முருகப்பெருமானை பார்த்து சொல்கின்றார். குடக்குச் சில தூதர் தேடுக, வடக்கு சில தூதர் நாடுக, குணக்குச் சில தூதர் தேடுக என ஏவி குறிப்பில் குறி காணும் மாருதி இனி தெற்கு ஒரு தூது போவது என முடிவு செய்து அடிக்குத்திரக்காரராகிய அரக்கர்க்கு இளையாத தீரனும் அலைக்கு அப்புறமேவி மாதுள்ள வனமே சென்று அருட்பொத்திரு வாழி மோதிரம் அளித்து திரும்பி வந்தான். அந்த மோதிரத்தை கொடுத்து கதிர்காமத்திலே இருக்கின்ற முருகப்பெருமானை தரிசித்து அனுமன் திரும்பி வந்தான் என்கின்ற இந்த குறிப்பில் குறிகாணும் ஆற்றலை கம்பரை போலவே அருணகிரியார் தன்னுடைய திருப்புகழிலே அனுமனை மறக்காமல் குறிப்பிடுகின்றார். இப்படி குறிப்பால் ராமலட்சுமணர்களின் இயல்பினை உணர்ந்த அனுமன் சுக்ரீவனிடம் வந்து செய்திகளை எல்லாம் சொல்கின்றான். இப்படி ராமனை பார்த்து, ராமலட்சுமணர்களை பார்த்து அச்சப்படுகின்றதாக நான்கு பேரை சொல்கின்றார் கம்பர். முதலாவதாக நான் சொன்னது தேவேந்திரன், சதமன் அஞ்சுரும் நிலையர். இரண்டாவது தருமன் அஞ்சுரும் சரிதர், தர்மனே கண்டு அச்சப்படுகின்ற அளவிற்கு ஒழுக்கத்தை உடையவர்கள்.
மதனன் அஞ்சுறும் வடிவர், மன்மதனான் மன்மதனே கண்டு அச்சப்படுகின்ற அளவிற்கு வடிவழகை உடையவர்கள். நான்காவதாக மரளி அஞ்சுறும் விரலர். மரளி என்றால் யமன், விரலர் என்றால் ஆற்றல் மிக்கவர்கள். யமதர்மனே கண்டு அச்சப்படுகின்ற அளவிற்கு வீரமுடையவர்கள் என்று சொல்கின்றான். அதாவது என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சின்ன சம்பவத்தை பகிர்ந்து கொள்கின்றேன். எனக்கு தெரிந்த ஒரு மூதாட்டி, நெருங்கிய நண்பர், குடும்பத்திலே பல சிக்கல் அவருக்கு, நிறைய பிரச்சனைகள், மருமகள் சரியில்லை, இவ கணவர் சரியில்லை, மகன்கள் சரியில்லை என்று எப்போதும் புலம்பிக் கொண்டே இருப்பார். புல புலம்பல் உச்சிக்கு போகும்போது என்ன சொல்வார்? ஒரு நாள் யமன் வரமாட்டானா, நான் எப்போ சாக போறேனோ தெரியலையே, நீ எத்தனை காலம் நான் கஷ்டப்பட வேண்டும் இந்த உலகத்திலே, காடு வா வாங்குது வீடு போ போங்குது, எனக்கு ஒரு நேரம் வரமாட்டேங்குது என்று எப்போதும் சாவதை பற்றியே புலம்பிக் கொண்டிருப்பார். எப்போது சாவேனோ, எப்போது மரணம் வருமோ, எப்போது யமன் வருவானோ அப்படின்ட்டு சொல்லிக்கொண்டே இருப்பார். கொரோனா வந்தது, ஊரடங்கு அமலானது. அதே மூதாட்டி, இப்படி புலம்பிக் கொண்டே இருந்த ஒரு மூதாட்டி எங்கள் வீட்டிற்கு வந்தபோது ஒன்றுக்கு ஏழாக முகக்கவசம் அணிந்து கொண்டு வந்தார். இந்த முகக்கவசம் என்று சொல்கின்றோம் அல்லவா, அந்த கொரோனா காலத்திலே நாம் எல்லோரும் ஊரடங்கு காலத்திலே தொற்று பரவாமல் இருப்பதற்காக நாம் முகக்கவசம் அணிந்து கொண்டோம். இதிலே ஒரு நபர் ஒரு முக் முகக்கவசம் அணியலாம், இரண்டு முகக்கவசம் அணியலாம். ஒன்றுக்கு ஏழா போட்டு வருவாங்க. என்னம்மா ஒன்றுக்கு ஏழா போட்டு வரீங்க அப்படின்னா, ஊரெல்லாம் வியாதி பரவுதான்ப்பா, எனக்கு பயமா இருக்கு, எனக்கு வந்துச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு. இதனால் வரைக்கும் யமன் வருவானா என்று புலம்பிக் கொண்டிருந்தவர் இப்படி மரணத்திற்கான சாத்தியக்கூறு வரும்போது முகக்கவசம் எல்லாம் அணிந்து கொண்டு வருவது மனிதர்களுடைய வேடிக்கையான ஒரு மனநிலை. காரணம், மரணம் வேண்டும் என்று எப்போது வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் உண்மையாக நாம் மரணம் வந்துவிடுமோ என்று நமக்கு தோன்றும் போது உருவாகின்ற அச்சம் மிக கொடியது. எனவே உலகத்தில் இருக்கின்ற எல்லா உயிரினும், நான் ஏற்கனவே ஏற்கனவே நான் சொன்னபடி உலகத்தில் இருக்கின்ற அத்தனை உயிரினங்களும் பொதுவாக அச்சப்படுவது தான் தன்னுடைய உயிருக்காக. அந்த உயிரை பறிக்க யமன் வந்து விடுவானே என்று அந்த யமனை பார்த்து அஞ்சாதவர்கள் மிக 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 குறைவு. எனவே அச்சத்திற்கு காரணமாக இருப்பவன் யமன். இந்த யமன் உயிர்களையெல்லாம் குடிக்கின்றான், உலகத்து உயிர்களையெல்லாம் வாங்குகின்றான். ஆனால் ராவணன் அரக்கர்குல தலைவனாக பொறுப்பேற்ற நாள் முதல் அரக்கர்களின் உயிரை குடிக்க முடியாமல் தவிக்கின்றானாம். ராவணனுக்கு அஞ்சி யமன் தன் கடமையை ஆற்றவில்லை என்று கம்பர் சொல்கின்றார். எங்கே ராவணன் நம்மை கோபித்துக் கொள்வானோ என்கின்ற பயத்திலே பல நீண்ட காலமாக அரக்கர்களின் உயிர் என்கின்ற அந்த சுவையினை அறியாமல் வாழ்ந்து வருகின்றான் யமன்.
விஸ்வாமித்திரர் ராமனை அழைத்து சென்ற போது தன்னுடைய கன்னிப்போரிலே ராமன் தாடகை வதம் செய்கின்றான். அப்படி பசியோடு இருந்த யமன் கொஞ்சமாக இந்த அரக்கன் என்கின்ற அந்த உயிர் எப்படி இருக்கின்றது கொஞ்சோண்டு நக்கி பார்த்ததாக கம்பர் சொல்வார். தாடகை இறந்தபோது நீண்ட காலமாக அரக்கர் என்கின்ற உயிரின் சுவை அறியாத அந்த யமன் தாடகை முதல் முதலாக ராமன் தாடகையை கொன்றபோது அந்த கன்னி போரிலே ஆசையால் உழலும் கூற்றும் சுவை சிறிது அறிந்ததன்றே என்று கம்பர் பதிவு செய்வார். அரக்கர்களின் உயிர் கிடைக்குமா என்று சுற்றி கொண்டிருந்த யமன் தாடகை உயிரிழந்த போது கொஞ்சமாக அந்த சுவையின் ரசத்தை உணர்ந்தான் என்று கம்பர் பதிவு செய்வார். இப்படி ராவணனை கண்டு பல இடங்களிலே யமன் அஞ்சுவதாக கம்பர் காட்சி பதிவு செய்கின்றார். இந்த ராவணன் சபையிலே கொலு வீற்றிருக்கும் சிறப்பை சொல்கின்றார். ராவணன் சபையிலே கொலு வீற்றிருக்கும் சிறப்பை சொல்லும் பொழுது ராவணன் என்ன செய்கின்றான்? வேலைக்காரர்களை வைத்திருக்கின்றான். பல இடங்களிலே பணி செய்வதற்கு பணியாட்கள் இருக்கின்றார்கள். இந்த அரண்மனை அரண்மனையிலே தர்பாரிலே அரசாட்சி நடத்தி கொண்டிருக்கும் பொழுது இந்த ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மணி மணி சொல்லணும் இல்லையா? எவ்வளோ எவ்வளோ அவகாசம், என்ன நாழிகை ஆகி இருக்கின்றது, எவ்வளவு நாழிகை இருக்கின்றது என்று ஒரு மணி அடித்து சொல்வதற்கு ஒரு ஆள் வேண்டும். என்ன செய்வது என்று ராவணன் சிந்திக்கின்றான். இதற்காக ஒரு வேலைக்காரனை நியமிக்காமல் காலத்தை சொல்வதற்காக, நாழிகை என்ன ஆகின்றது என்ற ஒரு காலத்தை அறிவிப்பதற்காக யாரை நியமிக்கின்றான் ராவணன்? காலத்திற்கு அதிபதியான காலனை நியமிக்கின்றான். காலத்திற்கு அதிபதி காலன், அந்த யமன். உலக உயிர்களெல்லாம் பார்த்து அச்சப்படுகின்ற அந்த யமனை ராவணன் தன்னுடைய சபையிலே அவனை கட்டுப்படுத்தி ஒரு மணி நேரத்திற்கு ஒரு தடவை நாழிகை சொல்வதற்காக யமனை அறிவிப்பாளராக, நேர அறிவிப்பாளராக பயன்படுத்துகின்றான் ராவணன் என்று கம்பர் அழகாக அந்த காட்சி பதிவு செய்வார். அந்த யமன் எப்படி வந்து நிற்கின்றான்? ஏதோ கூப்பிடும்போது வந்தோம், நேரத்தை நேரத்தை சொன்னோம் போனோம்னு இல்லையா? அதற்கு கம்பர் ரொம்ப அழகாக சொல்வார். தன்னுடைய ஆயுதங்களை எல்லாம் துறந்து, யார் யமதர்மன் தன்னுடைய ஆயுதங்களை எல்லாம் துறந்து தான் கட்டியிருக்கின்ற அந்த உத்தரியம் என்கின்ற அந்த மேலாடையை எடுத்து அந்த வாயினை பொத்தி கொண்டு குனிந்து அடிமை போல் நடந்து வந்து அடக்கமாக வந்து நேரம் ஆகிறது என்று சொல்லி மீண்டும் தன்னுடைய இடத்திற்கு போவானாம் என்று ராவணனை பார்த்து யமன் எப்படி அஞ்சினான் என்கின்ற யமனுடைய அச்ச உணர்வு மிக அழகாக கம்பர் பதிவு செய்வார்.
சூலமே முதலிய துறந்து சுற்றிய சேலையால் வாய்பொத்தி, சூலத்தையெல்லாம் துறந்து சுற்றிய சேலையால் வாய்பொத்திய செங்கையன், அந்த அறிவிப்பாளர் அவர் அந்த ஒரு வாத்தியம் வாசிப்பார். அந்த மத்தளம் ஒன்று, அந்த மத்தளத்தை வாசிக்கும் பொழுது காலன் வந்து இசைக்கும் நாள் கடிகை கூறவே என்று கம்பர் சொல்வார். தோளினால் செய்த அந்த மத்தளத்தை அந்த அறிவிப்பாளர் வாசிக்கும் பொழுது தன்னுடைய சூலத்தை துறந்து மேலாடையால் வாயினை பொத்தி கொண்டு துவைக்கும் தோரெல்லாம் காலன் வந்து இசைக்கும் நாள் கடிகை கூறவே என்று கம்பர் சொல்வார். இப்படி பல இடங்களிலே நம் அச்சம் குறித்து கம்பர் மிக அழகாக பதிவு செய்கின்றார். தன்னுடைய ஆற்றலை உணர்த்துவதற்காக மராமரப்படலம் என்கின்ற படலத்திலே ஏழு மரங்களில் ஒரே அம்பாக ஒரே அம்பால் ஏழு மரங்களை துளைத்த ராமன் சுக்ரீவனுக்கு தன்னுடைய ஆற்றலை நிரூபிக்கின்றான். வாலியை கொல்ல நான் தகுதியானவன் தான் என்று நிரூபிக்கின்ற இடத்திலே அந்த ஏழு மரங்களை நோக்கி அம்பு எய்து எய்தான் ராமன். இந்த அம்பு சென்ற வேகத்தை பார்த்து ஏழு என்கின்ற எண்ணிக்கையில் இருக்கின்ற பொருட்கள் எல்லாம் பயந்தன என்று கம்பர் சொல்வார். ஏழு மரங்களை குறிவைத்து அம்பினை எய்திருக்கின்றான். இந்த அம்பிற்கு ஏழு மரங்கள் இல்லாமல் ஏழு கடல் ஏழு மலையெல்லாம் உடைத்துவிட்டால் என்ன செய்வது என்று ஏழு என்கின்ற எண்ணிக்கையில் இருந்த அத்துணையும் பயந்தன என்று அந்த இடத்திலும் கம்பர் அச்சம் என்கின்ற உணர்வை மிக அழகாக பதிவு செய்கின்றார். யுத்த காண்டத்திலே அதிகாயன் வதைப்படலம். அதிகாயன் என்கின்ற அரக்கன், இந்த அதிகாயன் லக்ஷ்மணனோடு போர் புரிகின்றான். அதிகாயனும் லக்ஷ்மணனும் போர் புரிகின்ற இந்த இடத்திலே இந்த அதிகாயன் ஆயிரக்கணக்கான யானைகள் லக்ஷ்மணன் மீது ஏவுகின்றான். யானை படையினை அனுப்புகின்றான் அதிகாயன். அப்படி தன் கண்முன்னே தோன்றிய யானை படைகளையெல்லாம் லக்ஷ்மணன் கொன்று குவித்தான். லட்சக்கணக்கான யானைகள், கோடிக்கணக்கான யானைகள் வந்து கொண்டே இருந்தன. அத்தனை யானைகளையும் ஒரே ஆளாக லக்ஷ்மணன் கொன்று குவிக்கின்றான். இப்படி யானைகள் வர வர எங்கு பார்த்தாலும் யானைகள். எனவே கண்ணில் யானை தென்பட்டால் கொல் என்று லக்ஷ்மணன் தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு எந்த யானை கண்ணுக்கு தென்படுகின்றதோ அத்தனை யானையையும் கொன்று குவித்தான். இப்படி யானைகளை தேடி தேடி கொல்கின்ற இந்த லக்ஷ்மணனுடைய யுத்தத்தின் ஆற்றலை பார்த்து, இந்த யானை கருப்பு இல்லையா, இவன் கருப்பா உருவம் வந்தாலே கொலை பண்ணிடுறான் லக்ஷ்மணன் யுத்த காலத்திலே.
கருப்ப வந்தாலே யானை தான் அப்படின்னு சொல்லி அந்த யானை மேலே அம்பு எய்து கொள்கின்றான். எனவே யானையின் நிறம் கொண்ட அத்தனை பொருட்களும் பயந்தன லக்ஷ்மணனுடைய போர் ஆற்றலை கண்டு என்று கம்பர் சொல்வார். எதெல்லாம் அஞ்சியது? கருப்பான மலை அஞ்சியது, கரிய மேகம் அஞ்சியது, கரிய காடு அஞ்சியது, எல்லாம் நிலைகலங்கி அஞ்சியது. யானை முக கடவுளான விநாயக பெருமான், நம்ம வேற யானையாச்சு நம்மளையும் கொன்றுவானோ என்று விநாயக பெருமானே லக்ஷ்மணனுடைய ஆற்றலை கண்டு பயந்ததாக கம்பர் தன்னுடைய பத்தாயிரம் பாடல்களிலே அரிதினும் அரிதாக விநாயகரை குறித்து ஒரே இடத்திலே குறிப்பிடுகின்றார். மிக அழகான பாடல். மலை அஞ்சின மழை அஞ்சி, அந்த யுத்த களத்திலே நடக்கின்ற அந்த யுத்தம் நடக்கின்ற அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப, அந்த கள நிலவரத்திற்கு ஏற்ப ஒரு அழகான சந்தத்தை கம்பர் பயன்படுத்துகின்றார். மலையஞ்சின மழையஞ்சின வனமஞ்சின பிறவும் நிலையஞ்சின திசை வெங்கரி நிமிர்கின்றன கடலின் அலையஞ்சின பிரிதென் சில தனி ஐங்கர கரியும் கொலையஞ்சுதல் புரிகின்றது கரியின்படி குழலால் என்று இந்த கம்பர் சந்தத்தை மிக அழகாக அமைத்திருப்பார். மலை அஞ்சின மழை அஞ்சின வனம் அஞ்சின பிறவும் நிலையஞ்சின திசை வெங்கிரி நிமிர்கின்றன கடலின், கடல் அலை அஞ்சியதாம். ஏன்னா வானத்திலே கரிய மேகம், அந்த மேகத்தின் நிழல் கடலிலே விழுகின்றது, கடல் கருப்பாக காட்சியளிக்கின்றது, அதனால் கடலும் அஞ்சியது, கடலின் அலை அஞ்சின. இது அல்லாமல் தனி ஐங்கர கரியும், தனி ஐங்கர கரி என்றால் ஐந்து கரங்களையுடைய விநாயக பெருமான் கொலையஞ்சுதல் புரிகின்றது கரியின்படி கொள்ளலால் என்று சொல்வார். அந்த விநாயக பெருமானும் லக்ஷ்மணனை பார்த்து அஞ்சினார். காரணம், இவன் கரிய நிறம் கொண்டு அனைத்தையும் கொள்கின்றானே என்கின்ற காரணத்தினால் என்று கம்பர் மிக அழகாக பதிவு செய்வார். இப்படி ராமலக்ஷ்மணர்களைக் கண்டு அஞ்சிய சுக்ரீவன், ராமலக்ஷ்மணர்களைக் கண்டு அஞ்சிய தர்மதேவன், தேவேந்திரன், மன்மதன், யமன், இந்த ராவணனைக் கண்டு அஞ்சிய யமன், ராமனின் ஆற்றலைக் கண்டு அஞ்சிய இயற்கை பொருட்கள், லக்ஷ்மணனின் ஆற்றலைக் கண்டு அஞ்சிய இயற்கை பொருட்கள் என்று பல இடங்களிலே கம்பர் மிக அழகாக இந்த அச்சத்தை பயன்படுத்துகின்றார். அதிலும் குறிப்பாக யமனை குறித்து நாம் சொல்லும்போது கபிலர் சொல்வார். கபிலர் தன்னுடைய புலவர் கபிலர் கபிலர் அகவலிலே மிக அழகாக சொல்வார், நாம் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும், எப்போதும் நாம் நன்மைகளையே செய்ய வேண்டும். காரணம், எப்போதாயினும் யமன் வருவான். அப்படி வருபவனை நாம் போற்றினாலும் தூற்றினாலும் பணம் கொடுத்தாலும் கவி பாடினாலும் என்ன சொன்னாலும் அவன் போக மாட்டான். காலத்திற்கு தகுந்தாற்போல் சரியான நேரத்திலே வந்து நம்முடைய உயிரை பறித்துச் செல்வான். எனவே மிச்சம் இருக்கின்ற இந்த சொச்ச வாழ்நாட்களிலே, உலகத்திலே இருக்கின்ற அந்த வாழ்நாட்களிலே, வாழ்கின்ற நாளிலே நாம் நன்மைகளை மட்டுமே செய்ய வேண்டும், அறத்தினை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று கம் கபிலர் சொல்லும்போது தன்னுடைய அகவலிலே ஒன்றே செய்யவும் வேண்டும், அவ்வொன்றும் நன்றே செய்யவும் வேண்டும், அந்நன்றும் இன்றே செய்யவும் வேண்டும், அவ்வின்றும் இன்னே செய்யவும் வேண்டும், அவ்வின்னும் நாளை நாளை என்பீராகில் நாளை நம்முடைய முறைநாள் ஆவதும் அறியீர், யமனுடைய முறைநாள் ஆவதும் அறியீர், எப்போதாயினும் யமன் வருவான், அப்போதந்த கூற்றுவன் தன்னை போற்றவும் போகான், பொருள் தரப் போகான், சாற்றவும் போகான், தமரோடும் போகான், நல்லார் என்னான் நல்குரவு அறியான், தீயார் என்னான் செல்வரென்று உண்ணான், தரியான் ஒருகணம் தருகநாளன் என்று கபிலர் சொல்வார். இப்படி காலம் தவறாது வருகின்ற காலன், அந்த யமன் எப்படியெல்லாம் ராவணனை கண்டு அஞ்சினான், அவனுடைய சபையிலே ஏவல் கூவல் பணிகளையெல்லாம் யமன் செய்தான் என்கின்ற காட்சிகளையெல்லாம் கம்பர் மிக அழகாக நமக்கு கண்முன்னே கொண்டு வருகின்றார். இப்படி அச்சம் என்கின்ற உணர்வினை கம்பர் எப்படியெல்லாம் கையாளுகிறார் என்று நாம் பார்த்தோம். தொடர்ந்து வர இருக்கின்ற அடுத்த பொழிவிலே இன்னும் இருக்கின்ற மெய்ப்பாடுகளெல்லாம் குறித்து நாம் காண இருக்கின்றோம். உங்கள் இல்லம் தேடி வருகின்றார் கம்பர் என்று சொல்லி நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.